அ.தி.மு.க. அம்மா பொதுச் செயலாளர் சின்னம்மா அறிவுறுத்தலின்படி கழக பணியாற்றி வரும் துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் இன்று நேரில் சந்தித்தனர். அ.இ.அ.தி.மு.க. அம்மா பொதுச் செயலாளர் சின்னம்மா வழிகாட்டுதல்படி செயல்பட்டு வரும் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் நாள்தோறும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள், பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் சந்தித்து கழகத்தின் வளர்ச்சி பணிகள் தொடர்பாக ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று திரு டிடிவி தினகரனை சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி திரு தளவாய் சுந்தரம், கழக செய்தி தொடர்பாளர் திரு நாஞ்சில் சம்பத் சந்தித்தனர். திருச்சி மாவட்ட ஆவின் பால்வள தலைவர் திரு எஸ்.எம். ராஜேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய கழக நிர்வாகிகளும் சந்தித்தனர். அப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோகரன் உடனிருந்தார். மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ திரு we are Rajangam, Madurai மத்திய பகுதி கழக செயலாளர் திரு மா ஜெயபால் உள்ளிட்ட நிர்வாகிகள் திரு டிடிவி தினகரனை சந்தித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த கழக அவைத்தலைவர் திரு சேவியர் மனோகரன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் திரு காரவிளை செல்வன், கழக வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் திரு முருகேஸ்வரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் திரு சங்கர், நாகர்கோவில் தொகுதி செயலாளர் திரு ஜி சுகுமாரன், மாணவரணி இணைச் செயலாளர் திரு பார்த்திபன், மீனவர் பிரிவு தலைவர் யூஜின், இணைச் செயலாளர் திரு ஜோசப் சன்னி, அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய கழக மகளிர் அணி செயலாளர் ஞான ஜெயந்தி, துணைச் செயலாளர் பாக்கியலட்சுமி, இணைச் செயலாளர் குயின் மேரி உள்ளிட்டோர் சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது கழக செய்தி தொடர்பாளர் நாஞ்சில் சம்பத், முன்னாள் அமைச்சர் KT Pachaimal ஆகியோர் உடனிருந்தனர். இதேபோல் சென்னை, திருவள்ளூர், வேலூர், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் திரு டிடிவி தினகரனை சந்தித்தனர்.